ஜாதகத்துல 9 கிரகம் சிறப்பா இருந்துச்சு, ஒண்ணு கூட அஸ்தம் ஆகல, நீச்சம் ஆகல அப்படின்னா தான் நவரத்னமே போடணும். இல்லாத பட்சத்துக்கு அதை எடுத்து போடும்போது அது போட்டதுலேருந்து தான் அவங்களோட நெகட்டிவ் சைனே அவங்க பார்ப்பாங்க. எந்த ரத்தினம் நீங்க போட்டாலும் உங்க ஸ்கின்னை டச் பண்ணாதான் அதோட வைப்ரேஷன். குழந்தை பிறந்தானே சுவாசிக்கும் போது எந்தெந்த இடத்துல எல்லாம் சுவாசம் விழலையோ அதெல்லாம் மச்சம். நிறைய கோவில்கள்ல யானைகள் இல்லை. யானை பக்கத்துல ஒருத்தர் உட்கார்ந்து அந்த சுவாசத்தை வாங்கினாலே கர்ப்பப்பை மலர்ந்துடும். எந்த கோவில்ல யானை இருக்கோ அந்த சரௌண்டிங் பாருங்களேன், எல்லாருக்கிட்டையும் பணம் இருக்கும். சண்டைகள் இருக்காது. எந்த கேஸ்ட் வேணா இருந்துக்கும், சண்டை இருக்காது. எல்லா இடத்துலயும் ஒரு மைண்ட் தெளிவு இருக்கும்.
ஸ்ரீ VARAHITV நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். இந்த காணொலியில நம்ம கூட அஸ்ட்ராலஜர் டாக்டர் ரேவதி இருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு.
இப்போ நவரத்னம் இது வந்து எல்லாருமே போட்டுப்பாங்க.
ம்
நான் பார்த்திருக்கேன், சில பேர் நவரத்னத்துல வந்து லேடிஸ் கம்மல் போட்டிருப்பாங்க, சில பேர் மோதிரங்கள் போட்டிருக்காங்க.
ம் ம்
இந்த நவரத்னம் வந்து எல்லாருமே போடலாமா?
எல்லாருமே போடலாம்.
அப்படியா?
ஆமா, 9 கிரகத்தோட ஆதிக்கத்துல தான் ஒரு மனுஷன் பிறக்கிறான். கல் போடக்கூடாதுன்னு எந்த இடத்துலையுமே இல்லை. ஆனா லேடிஸ் வந்து பாத்தீங்கன்னா காதுல போடுவாங்க, வைரத்தை மட்டும் தான் போடுவாங்க. வேற இந்த நீலக்கல் இதெல்லாம் போட மாட்டாங்க. போடுறதுக்கு அனுமதி கிடையாது. ஆனா போடுறது வந்து பாத்தீங்கன்னா பவளம் போடுவாங்க, ஜர்கான் போடுவாங்க, வைரம் போடுவாங்க. இது 3 தான். ஒரு
நவரத்ன கற்கள் ஒரு சில பேர் போட்டு பார்த்திருக்கேன் கம்மலா.
அது ஒரிஜினல் போட மாட்டாங்க. நல்ல கொஸ்டின் கேட்டீங்க. நிறைய பேர் நவரத்னத்தை வந்து கையில போட்டிருப்பாங்க. ஜாதகத்துல 9 கிரகம் சிறப்பா இருந்துச்சு, ஒண்ணு கூட அஸ்தம் ஆகல, நீச்சம் ஆகல அப்படின்னா தான் நவரத்னமே போடணும். இல்லாத பட்சத்துக்கு அதை எடுத்து போடும்போது அது போட்டதுலேருந்து தான் அவங்களோட நெகட்டிவ் சைனே அவங்க பார்ப்பாங்க.
ஓ,
ஸோ காதுல நீங்க கம்பல் போடுறீங்க அப்படின்னாலும் இந்த நவரத்னக்கல் போட போறீங்கன்னா செக் பண்ணிக்கிறது பெஸ்ட்டு. சும்மா இந்த நார்மல் கல்லுங்க, இந்த நகை கடையில் இருக்கக்கூடிய இந்த சிகப்பு கல் பச்சை அதை போட்டுக்கலாம், அது தாராளமாக போட்டுக்கலாம்.
சிந்தட்டிக் பெயிண்டிங் வச்சு இப்போ ரொம்ப பிரபலமான கடை, உதாரணத்துக்கு ஜெய்ப்பூர் ஜெம்ஸ், அந்த மாதிரி நிறைய பிரபலமான கடைகள் வந்து நம்ம சென்னையில இருக்கு இல்லையா?
ம் ம்
அந்த இடத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் வச்சு ரெண்டு வெரைட்டி, ஒன்னு ஸ்டோன்ஸ் வச்சே சேல் பண்றாங்க, இன்னொன்னு இந்த சிந்தட்டிக் பெயிண்டிங்.
ம்
நான் பெயிண்டிங்கை பத்தி கேட்கல, ஸ்டோன்ஸ் வச்சு வெரைட்டி வெரைட்டியா இயரிங்ஸ் சேல் பண்றாங்களே, இப்ப அது போடலாமா?
ம் ஆமாம், அது எல்லாமே செமி ப்ரீஷியஸ். அவங்க வந்து ப்ரீஷியஸ் போட மாட்டாங்க. எல்லாமே இப்போ நான் சொன்ன டர்க்வாய்ஸு, ப்ளூ சஃபயரு, சிட்ரின்னு அது போடுவாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா எந்த ரத்தினம் நீங்கள் போட்டாலும் உங்கள் ஸ்கின்னை டச் பண்ணாதான் அதோட வைப்ரேஷன். அது இல்லாத பட்சத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது போட்டிருக்கிறது வந்து ஒரு 10 உங்கள் ஆரோவை கிளென்ஸ் பண்ணி கொடுக்கும். ஒரு 10% 20% கிளென்ஸ் பண்ணி கொடுக்கும். அதுதான் வந்து பிரேஸ்லெட்டாக வர்றது. இதெல்லாம் போடுறதுலாம் வந்து பார்த்தீங்கன்னா பிரேஸ்லெட்டாக நீங்கள் எந்த ஸ்டோன் வேணால் போடுங்க, டெஃபினட்டாக அது வந்து ஒரு 30 to 25% தான். ஆனால் நீங்கள் ஸ்டோனாக போடும்போது உங்கள் தோலில் படும்போது அந்த படக்கூடிய வைப்ரேஷன் உங்களோட எய்ம்ஸ்க்கு அது சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். ஒரு வகையாக சொல்லணும்னா அது ஒரு ஏஞ்சல்.
ரத்தினங்கள் எல்லாமே ஒரு ஒரு ஏஞ்சல். அந்த ஏஞ்சல்ஸ் வந்து எப்படி வானத்துல வந்து அந்த கிரகம், இப்போ வந்து ஜூபிட்டர் சொல்லக்கூடிய குரு கிரகம் இங்க வரும்போது அதோட கதிர்வீச்சு பட்டு அது மண்ணு கீழே தங்க உலோகமா வருது. சிற்றின்ற கல் வருது. ஒவ்வொரு நிலைக்கு ஏற்ற மாதிரி, வசந்த காலம் இலையுதிர் காலம் சொல்ற மாதிரி ஒவ்வொரு நாட்டுல அதோட வைப்ரேஷன் படுறது. ஒரு இடத்துல சிட்ரினா வருது, ஒரு இடத்துல டர்க்வாய்ஸா வருது. இப்போ நீங்க டர்க்வாய்ஸ்லாம் எடுத்தீங்கன்னா ஸ்கை ப்ளூ தான் நம்மளுக்கு தெரியும். அதுலேயே ஒரு 11 கலர் இருக்கு.
அப்பா.
11 கலர். செமி ப்ரீஷியஸ் வந்து கோடிக்கணக்கான கலெக்ஷன்ஸ் இருக்கு. ப்ரீஷியஸ் வந்து 9 கலெக்ஷன் தான். ஸோ அப்போ அந்த கிரகத்தோட வைப்ரேஷன் தான். அதனால தான் அந்த வைப்ரேஷனில் இருக்கிறத போடும்போது உங்கள் தோலில் படணும். அது ஏன் கையில் மட்டும் போடுறோம்? நம்ம கையில் போடுறது வந்து கைகள் வந்து புதனுடைய ஆதிக்கம். புதன் தான் ஒரு குழந்தை பிறக்கும் போது முதல் சுவாசம், ஃபஸ்ட்டு சுவாசம். அதே போல் இறக்கும் போது கடைசி சுவாசத்தை உங்க மூச்சிலேருந்து அந்த பை போகுதுன்னா அது புதன் முதல் சுவாசம். அதனால தான் என்ன சொல்லுவாங்கன்னா, ஃபஸ்ட்டு சுவாசத்தை ஒரு குழந்தை பிறந்தானே சுவாசிக்கும் போது எந்தெந்த இடத்துலலாம் சுவாசம் விழலையோ அதெல்லாம் மச்சம்.
ம்.
அந்த கருப்பு மச்சம்ன்றது சுவாசம் படாத இடம். இதுதான் ஜோதிட சாஸ்திரம். அதனால் புதன் தான் நம்மளுக்கு வந்து முக்கியமான ஒரு கிரகம். 9 கிரகமும் முக்கியம், அவங்கவுங்க வேலைங்களை செய்வாங்க. நம்ம உடம்ப போத்திய தோலுக்கான கிரகம் புதன். அப்போ எந்த ஒரு விஷயம் உங்களுக்கு வரணும்னாலும் இந்த தோல் சம்பந்தப்பட்டு தான் உடம்புக்குள்ளே வந்து வர ஆரம்பிக்கும். அதனால தான் ரத்தினங்களாக இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும் ஓப்பன் ஸ்பேஸ் வச்சு போடும்போது தான் அதோட எஃபெக்ட் வந்து அவங்க அனுபவிக்க முடியும்.
ஓ! இப்போ செமி பிரஷியஸ்ல வந்து ஸ்கின் டச் ஆற மாதிரி அப்ப இயரிங்ஸ் போடலாமா?
தாராளமாக போடலாம்.
அது நமக்கு எந்த விதத்துல ஹெல்ப் ஆகும்?
அவங்க ஹாரோஸ்கோப்பில் இப்போ வந்து ஒரு ஒரு இதில் கூட நம்ம பேசியிருக்கோம். இந்த கர்ப்பப்பை மலராதவங்க, ஆணுக்கு வந்து கவுண்ட்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்கக்கூடியவங்க, கர்ப்பப்பையோட வாசல் வந்து பார்த்திங்கன்னா 3ஆம் பாவம். ஒரு பெண்ணுக்கு கருமுட்டை வளர்ச்சி அப்படிங்கிறது 3ஆம் பாவம். ஒரு ஆணுக்கு கவுண்ட்ஸ் உற்பத்தி ஆகிற ஸ்பெர்ம்ஸ்ன்றது 3ஆம் பாவம். அவங்களோட ஜாதகத்தில் இந்த சம்பந்தப்பட்ட பாதிப்பு இருக்கா, அப்போ அந்த 3ஆம் பாவத்துக்கான பிளானட் என்னவோ இல்லை அங்கே எந்த கிரகம் உட்கார்ந்துருக்கோ அது சார்ந்த ரத்தினத்தை கம்பலா போடும்போது கண்டிப்பாக அதோட விஷயங்கள் ஒர்க் அவுட் பண்ணி கொடுக்கும்.
ஓஹோ! இப்போ அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா, ராஜா ராணிங்கலாம் வந்து இந்த வைரம், வைடூரியம் அதெல்லாம் நெறைய இந்த மாரி கற்கள்லாம் வச்சு போட்டு செழிப்பா இருப்பாங்களேப்பா!
ம். ஆமாம் ஆமாம்.
அது என்ன மாதிரியான கற்கள் அதெல்லாம்?
அதெல்லாம் ஒரிஜினாலிட்டியான கற்கள். அதெல்லாம் வந்து இப்போ வேல்யூ பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கில் இருக்கும், ஆயிரக்கணக்கெல்லாம் கிடையாது. அவங்க அந்த மரகதம் போட்டாங்க அப்படின்னா ராஜாக்களுடைய அந்த தலையில போடக்கூடிய அந்த கிரீடம் எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக அதில் இருக்கக்கூடிய கற்கள் 2 கற்கள், அதோட நிறைய இருக்கலாம். ஆனால் இதுதான் சாஸ்திரம். ஃபர்ஸ்ட் இருக்க வேண்டியது புதனுடைய கல், அறிவு தரக்கூடியது மரகத பச்சை வைப்பாங்க.
ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா செல்வ செழிப்பு அதிகாரம் கிடைக்கிறதுக்கு குருவோட கல்லை வைப்பாங்க, மஞ்சள் புஷ்பராகவும் வெள்ளை புஷ்பராகவும். அடுத்து மாணிக்கத்தை வைப்பாங்க. அவங்க அதிகாரம் அந்த அரசனா உட்காரும்போது அந்த கம்பீரம் வரத்துக்கு இது மூணுமே கண்டிப்பாக இருக்கும். பவளம் வைப்பாங்க. இதெல்லாம் அரசனுடைய கிரீடத்தில் இருக்க வேண்டியது. அதே போல் வாள், வீச்சருவா வாள் எடுத்தீங்கன்னா அதில் பவளம் தான் பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா அந்த அரசன் தூக்கும் போது அவனுக்கு அந்த வீரம் வரணும். அதுக்கு வந்து வாலில் வந்து மறைமுகமாக இந்த செமி ப்ரீஷியஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல மறைமுகமாக நீங்கள் கோவிலுக்குள்ளே போங்க, கோவிலுக்குள்ளே போகும்போது இறைவனோட இது போகும்போது எல்லா இறைவனுக்கும் முன்னாடி வந்து மகாலட்சுமியை தான் வச்சுருப்பாங்க. எந்த கோயில் போங்க, சிவன் கோயில் போங்க, எந்த பழனி முருகர் கோயில் போங்க, கருவறைக்கு முன்னாடி வாசல்ல மகாலட்சுமியும் 2 யானையும் இருக்கும். ஏன் அது வச்சுருக்காங்க? அவங்களுக்கு லட்சுமி கடாட்சம் இல்லைன்னு வச்சுருக்காங்களா? வரவங்க இறைவனை பார்க்கும்போது அந்த லட்சுமி கடாட்சத்தோட கிடைக்கணும். அதனால்தான் இப்போ நிறைய கோவில்களில் யானைகள் இல்லை. யானை பக்கத்தில் ஒருத்தர் உட்கார்ந்து அந்த சுவாசத்தை வாங்கினாலே கர்ப்பப்பை மலர்ந்துடும்.
ஓ!
அது நிறைய பரிகாரங்கள்ல இருக்கு. ஒரு பெண்ணுக்கு சரியாக கர்ப்பப்பை வேலை செய்யலை, நீங்கள் ஸ்கேன் எடுத்து பார்த்தா என்ன சொல்லுவாங்க? பிசிஓடின்னுவாங்க, இல்லை சதை வளருதுன்னுவாங்க, இல்லை ஒரு பக்கம் வந்து சுருங்கி இருக்கும் அந்த கர்ப்ப வாசல். ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நம்ம என்ன எழுதி கொடுப்போம்? போங்க கோவில் யானை எங்கே இருக்குது போங்க, ஏதாவது ஒரு உணவு கொடுத்துட்டு பக்கத்தில் உட்காருங்க. அப்போ அந்த ஒரு ஒரு 15 நிமிஷம் உட்காரும் போது அது ஒரு காற்று அவங்க மேலே பட்டாலே அந்த கர்ப்பப்பை மலர்ந்துடும். அதான் புத்திரகாரகன்னு சொல்லக்கூடிய குருவுடைய வாகனம் யானை. அந்த யானையோட ஆற்றல். அதே போல் ஒரு குழந்தைக்கு உடம்பே முடியல, எப்போ பார்த்தாலும் ஆஸ்பத்திரி செலவாகவே இருக்குது, நைட்டு மிட் நைட்டில் ஃபிக்ஸ் வந்துடுது, இந்த மாதிரி இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக தரணும்னா அதே யானை தான். அந்த யானை பாகன்கிட்ட கொஞ்சம் காசை கொடுத்தீங்கன்னா அந்த யானையை தண்ணியை சக் பண்ணி அது தும்பிக்கையில் துப்பணும். அது துப்பின உடனே ஆயுளை நீடிச்சு கொடுக்கும். இதெல்லாம் எவ்வளோ குழந்தைங்க பேரண்ட்ஸ் நம்மளுக்கு நன்றி மேலே நன்றி சொல்லியிருக்காங்க. நாங்கள் நைட்டு 2 மணிக்கு தூக்கிட்டு போவோங்க, 4 மணிக்கு தூக்கிட்டு போவோங்க. இப்போ அதெல்லாம் இல்லவே இல்லை. அந்த யானையோட ஆற்றல் வந்து எந்த கோவிலில் யானை இருக்கோ அந்த சரௌண்டிங் பாருங்களேன், எல்லாருக்கிட்டையும் பணம் இருக்கும், சண்டைகள் இருக்காது.
ம்.
எந்த கேஸ்ட் வேணால் இருந்துக்கும், சண்டை இருக்காது. எல்லா இடத்துலையும் ஒரு மைண்ட் தெளிவு இருக்கும். இப்போ யானை இல்லை, இருந்த இடத்துல இல்லாத, இப்போ சில இடத்துல யானைகள் இருந்து எடுத்திருப்பாங்க, அங்கே பாருங்க நிறைய பிரச்சனைகள் இருக்கும். யானை வந்து மறைமுகமாக நம்மளுடைய பிரெயினையும் சரி, நம்மளோட முக்கியமான ஆர்கன்ஸ் பிரெயின், ஹார்ட்டு, லங்ஸு, கர்ப்பப்பை, கிட்னி, இதெல்லாம் செயல்படுத்துறதுக்கு அதுதான் மெயின்.
ஓஹோ!
ஒவ்வொரு மிருகம் ஒவ்வொரு விஷயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும்.
ஓகே. இப்போ இன்னொரு ஒரு டவுட் அப்படின்னே சொல்லலாம்.
ம்
இப்போ வந்து உங்களுக்கு வந்து வசதி இருக்கு. நீங்க வந்து நல்லா 1 கேரட் 2 கேரட்ல வந்து அந்த மரகதமோ இல்ல எல்லோ சஃபைரோ போட்டுக்கிறீங்க.
ம்
சில பேருக்கு வசதி இல்ல அப்படின்னா சின்ன சைஸ்ல கல்லு வாங்கி போடுவாங்க.
ம்
ஆனா மக்களோட சந்தேகம் என்ன அப்படின்னு பார்த்தா, ஒரு 3 கேரட் 5 கேரட்ல போட்டாதான் அந்த கல்லு வேலை செய்யும். சின்னதா போட்டா வேலை செய்யாதுன்னு நினைக்கிறாங்க. இது உண்மையா?
கண்டிப்பாக உண்மை. உங்களோட உடம்பு வெயிட் என்ன? ஒரு 50 கிலோ இருக்கீங்களா? 10 கிலோக்கு 1 கேரட்டு, 50 கிலோக்கு 5 கேரட். அப்படி செஞ்சு போட்டால் தான் உங்களது பேலன்ஸ் பண்ணியே கொடுக்கும்.
இல்லாத பட்சத்துக்கு நீங்கள் நான் காசு இல்லைங்க அப்படின்னு சொல்கிறாங்கனாக்கா மேபி வந்து அந்த 25% இருக்கக்கூடிய பிரேஸ்லெட்ஸை யூஸ் பண்ணலாம், கலர்ஸை யூஸ் பண்ணலாம். இப்போ டர்காய்ஸ் வந்து sky blue colour, sky blue colour அதிகமாக யூஸ் பண்ணுங்கள், ஸ்கர்ச்சிஃபாக யூஸ் பண்ணுங்கள். அந்த இன்கம் வரும்போது இந்த கல்லை நீங்கள் போடும்போது நிறைய லக்க சம்பாதிக்கலாம், நிறைய வருமானங்களை பார்க்கலாம். ஆனால் பாடி வெயிட்டுக்கு ஈக்குவலாக தான் அந்த ஸ்டோன் செமி ப்ரீஷியஸ் போடணும். ப்ரீஷியஸ்ன்னு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா கிராம்ஸில் போடலாம், 3 கிராம்குள்ளே போடலாம் தாராளமாக.
ம்ஹ்ம்.
ஆனால் செமி ப்ரீஷியஸை இப்படி போட்டிங்கன்னா தான் சக்ஸஸ். நீங்கள் பார்த்த செலிப்ரிட்டிஸ் எல்லாருமே பெருசு, அவங்க வெயிட்டுக்கு ஏற்றபடி தான் போட்டிருப்பாங்க.
பெருசு பெருசா இருக்கும். ஓஹோ! இன்னொன்னு, இந்த மாரி கற்கள எங்க போய் வாங்குறது? ஏன்னா, சில பேர் பிளாஸ்டிக் ஸ்டோன்ஸ் எல்லாம் கூட குடுத்துடுறாங்க.
ஆமாம்
நீங்க சிந்தெடிக். மக்கள் நெறைய பேர் ஏமாந்து வெறுத்தே போயிடுறாங்க. என்னடா இது டூப்ளிகேட் கல்லா இருக்கு, இல்ல என்னடா கல்லு வேலை செய்யல.
ஆமாம்.
அவங்களுக்கு அது டூப்ளிகேட்ன்னு கூட தெரியாது. சோ உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்க்கு எந்த மாரியான இடத்துல வந்து இந்த மாரி கற்கள் கிடைக்கும்?
இப்போ எனக்கு என்கிட்ட வர கிளைண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஆர்டர் பேஸ் பண்ணும்போது என்னோட டீலர்ஸ் இருப்பாங்க. அந்த டீலர்ஸ் கிட்டேருந்து ஸ்டோனை வர வச்சு இவங்களோட ஹாரோஸ்கோப்போடு வச்சு என்னோட பெண்டுலம் வச்சு பூஜை பண்ணி பார்க்கும்போது வைப்ரேஷன் இருந்துச்சுன்னா அதை எடுத்து வச்சு 11 நாள் பூஜை செஞ்சு கொடுத்துருவேன். வைப்ரேஷன் இல்லைன்னா திரும்ப டீலர்ஸ் கிட்டே அனுப்பிச்சிட்டு வேறு ஸ்டோன் அனுப்புங்கன்னு சொல்லுவேன். ஏன்னா அவங்களோட ஹாரோஸ்கோப்பை வந்து எப்போவுமே ஒரு ஜாதகம் எழுதணும்னாலும் சரி 21 நாள். ஏன்னா ஜாதகம் இப்போ எல்லாம் கம்ப்யூட்டரில் எடுத்து கொடுத்துட்றாங்க. கருப்புலலாம் ஜாதகம் எடுத்துகிட்டு வராங்க. கருப்பு மையில என்னத்தை எழுதுவோம் நம்ம? பிறந்த குழந்தைக்கு அது எழுதலாமா? எழுதக்கூடாது. கைப்பட கடிச்சு எழுதி வைக்கிறது சிறப்பாக இருக்கும். அதுக்கே எனக்கு வந்து எப்படி வந்து ஒரு 21 டேஸ் எடுத்துக்குவேன் ஜாதகம் எழுதுறதுக்கு.
அப்பா!
ஏன்னா என்கிட்ட 100 வருஷம் பஞ்சாங்கம் இருக்குது. கொடுத்துட்டாங்கனாக்கா அதை கையில் எழுதி கணிச்சு, ஏன்னா ஒரு குழந்தையோட தலை இந்த ஜாதகத்தை தான் அது சாவுற வரைக்கும் வச்சுக்க போகுது. அப்போ அந்த ஜாதக நோட்டு எப்படி இருக்கணும், அந்த குழந்தைக்கு எந்த நேரம் நல்ல நேரம்.
ம்.
இப்போ ஒரு சில குழந்தைக்குலாம் நைட்டு 3:30 to 4:30 தான் நல்ல நேரம் மாதிரி வரும். அப்போ தான் ஏஞ்சி உட்காந்து பூஜையை போட்டுட்டு எழுதுவோம். ஸோ அந்த டைமிங் படி எழுதி கொடுத்து அந்த எந்தெந்த தசாபுத்தி காலத்தில் என்னென்ன பரிகாரங்கள் செய்யணும், இவங்களுக்கு எப்படி வரன் பார்க்கணும் எல்லாம் எழுதி கொடுத்தோம். அதே போல் தான் ஸ்டோனும் சரி, அவங்க கேட்குறாங்கன்னா என்னோட டீலர்ஸ் கிட்ட கேட்கும்போது வாங்கிட்டு வந்து வைப்ரேஷன் செக் பண்ணிட்டு தான் அவங்களுக்கு கொடுப்போம். ஸோ நான் அதனால தான் சொல்லுவேன், அவங்க சொல்லுவாங்க நான் ஆன்லைனில் உங்கள் இஷ்டம், ஆனால் எனக்கு அதோட தரம் தெரியாது அப்படின்றத தெளிவாக சொல்லிடுவேன்.
ஜரிகான் ஸ்டோன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அது வந்து எல்லாருமே போடலாமாப்பா?
ஜர்கான் ஸ்டோன்ஸ் வந்து போடலாம். சுக்கிரனோட ஆதிக்கம் நல்லா இருக்குன்னா போடலாம். அதுதான் பெண்கள் பொதுப்படையாக எப்பவுமே பாருங்க, கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது ஒரு வைர மூக்குத்தியோ இல்லை வைர கம்பலோ இருக்கும்.
வசதி இல்லாதவங்க?
ஆண்கள் ஜர்கான் ஸ்டோன் ஜர்கான்ல எடுத்து கொடுத்துருவாங்க.
ஆ.
வசதி இருக்கிறவங்க வைரத்தில் எடுப்பாங்க. நீங்கள் ஒரிஜினல் குவாலிட்டி ஜர்கான் எடுக்கணும்னாலே ஒரு கேரட் 1.5 லட்சம் ஆகும்.
அப்பா!
இப்போ நம்ம பார்க்குறதெல்லாம் தேர்ட் குவாலிட்டி தான். இதே வந்து ஒரு ஆணுக்கு கல்யாணம்னு ஆயிடுச்சுன்னா ஃபர்ஸ்ட் பவள மோதிரத்தை கையில் போட்டுருவாங்க. இதெல்லாம் வந்து அந்த காலத்தில் ஒரு குழந்தை பிறந்தா எப்படி வெள்ளியில கொலுசு போடுறாங்களோ, வயசுக்கு வந்த உடனே கழுத்துல தங்க செயின் போட்டுருவாங்க.
காது குத்தும் போது கம்பல் ஜிமிக்கி போட்டுருவாங்க. கம்பல் ஜிமிக்கி வந்து பார்த்தீங்கன்னா பவளத்தை வச்சு தான் போடுவாங்க. இப்போதான் வந்து வைரக்கல் இந்த தங்கம் அப்படின்னு இருக்கு. கல்யாணம்னு ஆயிடுச்சு அப்படின்னாக்கா ஃபஸ்ட்டு அருணாகுரி வெளியில போட்டுருவாங்க ரெண்டு பேருக்கும். ஆணுக்குன்னா பவள மோதிரம், பெண்ணுக்கு வந்து ஜர்கான் மூக்குத்தி. இதுதான் இப்போ ஃபேஷன் ஆயிடுச்சு மூக்கு குத்துறது. அந்த காலத்துலலாம் கல்யாணம்னு பேச்சு எடுத்துட்டாங்கன்னா அந்த நிச்சயத்துலேருந்து கல்யாணத்துக்குள்ளே மூக்கு குத்திடுவாங்க இல்லையா? இன்னும் அதிகாலத்தில் போனீங்கன்னாக்கா வயசுக்கு வந்த உடனே மூக்கை குத்திடுவாங்க. அது வந்து மூக்கு குத்துறது வந்து இப்போ வந்து ஃபேஷன் ஆயிடுச்சு. ஸ்ரீதேவி மூக்குத்தின்வாங்க, வலது பக்கம் மூக்கு பெண்கள் தங்களோட ராஜ்யம் நிலைச்சி இருக்கணும்னா லெஃப்ட் சைடு மூக்குத்தி குத்துறது தான் பெஸ்ட்டு.
ஓ! இதெல்லாம் வேற இருக்கா?
ஆமா ஆமா ஆமா.
மூக்குத்தியில ராஜ்யம் எல்லாம் இருக்கா? ஓகே. இப்போ ஒரு சந்தேகம். கோமேதகம், அந்த ஹாசோனைட்ன்னு சொல்லுவாங்கல்ல.
ம்.
அந்த கோமேதகம் வந்து யார் யாரெல்லாம் போடலாம்?
கோமேதகம்ன்றது கேதுவுடைய ஆதிக்கம்.